என் நண்பன்கிட்ட கண்ணில் கொஞ்சம் கோளாறாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச கண் டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, வா போய் பார்ப்போம். நான் கொண்டு போகணுன்னு சொன்னால், இந்த மாதிரி என் நண்பன் இவன், இவனுக்கு என்னமோ கண்ணில் ஏதோ கஷ்டங்கிறான் பாருங்க, நான் மருந்து போட்டே சௌரியமாக்கிடுவேன்னார். மருந்தை போட்டார். அரை மணி நேரம் உட்காருங்கன்ட்டு உட்காந்து, மருந்து போட்டிருக்கனே எப்படி இருக்குன்னார். கொஞ்சம் அதிக புளிப்பாக இருக்குது அப்படின்னு. என்ன புளிப்பாக இருக்கா? யோ லேசாக தொண்டையில் ஏற, அது இல்லை சார், நல்ல புளிப்பு தான். இவ்வளவு புளிப்பு எனக்கு பிடிக்க, எனக்கு வந்து புளிப்பே ஜாஸ்தி பிடிக்காது. யோ கண்ணில் ஊற்றுனதில் உனக்கு எப்படியா இவ்வளவு புளிப்பு தெரிஞ்சதுன்னா? கண்ணில் எங்கேயா ஊற்றுன, நீ வாயிலெல்லாம் ஊற்றுன.